வந்த வம்பை விட மாட்டேன்.
வந்த சண்டையை விட மாட்டேன். நான் சான் போனாலும் சரி, முளை போனாலும் சரி, விட்டு பார்த்துட்டு போயிருவேன்.
ஆமா பாருங்க, தலைக்கு மேல வெள்ளம் போயிருச்சுன்னா அப்புறம் ஜான் போனா முளம் போனோன்னா இன்னைக்கு உங்களுக்கு நிலவரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்ன என் இடத்துல வந்துக்கிட்டு நீங்க விவகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன உங்க இடம்? இது எந்த இடம்?
வேலிமலைச்சாரல்.
வேலிமலை சாரல் உங்க இடமா?
ஆமா, உங்க
இடம் எப்படி இடம், நிலம் எப்படி இடம் அப்படின்னா இந்த இடம் எப்படி, இந்த வீடு எப்படி, இந்த அப்படின்னா இதற்கான பட்டாடங்கள் சிட்டாடங்கள் நகல் சொல்றது நீங்க வச்சிருக்கணும்ல.
ஆமா, நீங்க எதை வைக்கணும்ன்றீங்க?
என்ன வச்சிருக்கீங்க பாருங்க. இந்த இடம் எப்படின்னா அதோட பட்டா சிட்டா நகல் சொல்லக்கூடிய சாட்சி வச்சிருக்கணுமா இல்லையா?
எல்லாம் வச்சிருக்கல, எல்லா சாட்சியும் வச்சிருக்கேன்.
என்ன சாட்சி வச்சிருக்கீங்க?
அத்தாச்சி வச்சிருக்கேன்,
அத்தாட்சி வச்சிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
அண்ணே வச்சிருந்தாரு அத்தாச்சிய, அப்பா வச்சிருந்தாரு அத்தாச்சிய, நான் வச்சிருக்கேன் அத்தாச்சிய.
யாரு? அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது? யாரு? இப்ப யார் வச்சிருக்கிறது? யாரு? என்ன சொல்ற நீ?
என்ன சொல்றீங்க?
அத்தாச்சி வச்சிருக்க. அத்தாச்சி வச்சிருக்க. அத்தாச்சினா என்னன்னு தெரியுமா?
ஐயா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆதாரத்தை வச்சிருக்கோம்னு சொன்னேன்,
அதான் பட்டாடைகள் சிட்டாடைகள் நகரம் சொல்லக்கூடிய சாட்சியை நீங்க வச்சிருக்கீங்க.
அதுதான் அத்தாச்சியை வச்சிருக்கோம்னு.
மறுபடியும் அத்தா இட்டனை போடக்கூடாதுங்க. இட்டன்னா போட்டோம்னா தான் சரியாகணும்.
சரி, இந்த இடம் யார் இடம்?
இந்த இடம் உங்க இடமா?
ஆமா, நீ யார வச்சிருக்க?
எங்க இடம் சொல்றேன். ஏய், நான் யாரும் கிடைக்கலங்க. இங்கே வேள்வி மலை சார் வேள்வி நடத்தக்கூடியது எங்களமான முனிவர்கள் ரிஷிமார்கள். அப்ப எங்களுக்கு சொந்தமான இடம் தானே இந்த இடம்.
ஓ, அது சரி, அது சரின்னு சொன்னேன்.
என்ன சாரி? அது சரி.
அவ சூத்துல வந்துருச்சு.
ஏய், வாழைப்பழம்
வாயப்பழம்
பழக்க விளக்கம் சிறப்பு.
பயக்க வழக்கம் அது இருக்கட்டுங்க.
சரிங்க,
உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சிறப்பு.
உங்களை பார்த்தா எனக்கு சிறப்பா இருக்கு.
நீங்க யாரு?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா.
மரியாதை கெட்டு போயிரும்.
என்ன விஷயம்ங்கிறேன்?
சோத்துக்கு சூப்பரியான்னு கேட்கிற,
நாராயணா, சோஸ்திர பிரியா சூர்யா.
சிறு பிரியா மினி பிரியா நைட்டு 10 மணி போல வந்து உசு பிரியான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை விட்டுவிட்டு நீ என்ன சோத்துக்கு சூப் பிரியாணி கேட்கிற?
தம்பி, அது இல்ல பணே.
என்ன நீ யாரையும் பெணையாம இருக்க, அதை கேட்கல. நீங்க யாரு?
பிணையிற கூட்டம் நீங்க.
சரி, நீங்க யாரு சொல்லுங்க.
கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா என்பது என்னோட நாமோதயம்.
சரி, நாரதா.
ஏய், நாரது இல்லைங்க, நாரது மணக்கிறதுல இல்ல, நாரதன்.
சாமி வணக்கம்.
வணக்கம், வாழ்.
உண்மையாலுமே நாரதர் நீங்க தானே?
ஆமா, உண்மையான நாரதன் நான் தான்.
சரி, உண்மையான நாரதர் வந்து ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் கொடுங்க.
Namma Ooru Kacheri. Ration card ஜெராக்ஸா?
இல்ல ஆதார் அட்டை வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் எங்களுக்கு கிடையாதுங்க.
அப்புறம் எப்படி நீங்க தான் நாரதர் நான் தெரிஞ்சுக்கிறது?
நீங்களா பூலோகவாசிகள், நாங்களாம் தேவலோகவாசிகள்.
நாங்க அப்ப நாங்க பூலவாசி, நீங்க இப்போ மேலவாசி.
ஆமா,
மேலவாசி என்னன்னு உங்களை கூப்பிடுவாங்க?
நாரதர் அப்படின்னு, நாரதன் அப்படிங்கிற ஆமாங்க, பூலோகவாசிகள்.
மேலவாசின்னு சொல்லுவாங்க. பூலோகத்துல இருக்கவங்கள. ஓஹோ, சரி இருக்கட்டும்.
இருக்கட்டுங்க, உண்மையான நாரதர்.
உண்மையாலுமே நாரதர் நீங்க தான். ஒன்னு சொன்னா கோவிச்சுக்கிற மாட்டீங்க.
சும்மா சொல்லுங்க பாப்பா.
இன்னைக்கு தான் நான் உங்களை உசுரோட பார்த்தேன்.
ஏய், என்ன அப்படி வேற எங்க பாத்தியாங்கிறியா?
ஓவியத்துல பார்த்திருக்கேன், வரைபடத்துல பார்த்திருக்கேன், இன்னைக்கு நேரடியா பார்த்தேன்.
ஓவியங்கள் வரைபடத்துல பாத்திருக்கேன், இன்னைக்கு நேரடியா பாத்துட்டிய.
உங்களை எல்லாம் பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கணும்.
நிறைய கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன் சாமி உங்களுக்கு இப்படி ஒத்த காட்சியா தெரியலையே? இந்த மழை ஈரத்துல உங்களுக்கு எதுவும் தோணலையா? உங்களுக்கு துணை இணை இல்லையான்னு கேட்டேன்.
கட்ட பிரம்மச்சாரியம், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூன்று ஆசைகளை வெறுத்து ஒதுக்கி வனப்பனா.
மூணுமே இல்லைன்னா உனக்கு நான் மசில்லையே ஆசை வரும்.
ஏய், மூணு இல்லைன்னா அது இல்லைங்க, மூன்று ஆசைகள்.
மூணு
மண் ஆசை இல்லை, பெண் ஆசை இல்லை, பொன் ஆசை இல்லை.
அது சரி.
மூன்று ஆசைகளை வெறுத்தவன், ஒதுக்கியவன்.
ஏன் சாமி மூணுமே இல்லை?
மூணுமே இல்லைங்க.
துப்புரவா இல்லை, நர்வஸா கிடையாது.
இல்ல துப்புரவா இல்லைங்க. ஏய், அப்புறம் இல்லைங்கிற, அப்புறம் நர்வஸா இல்லைங்க.
இல்லை இல்லையான்னு கேட்டேன். ஏன் அப்படி எடுத்துட்டீங்க?
கட்ட பிரம்மச்சாரியம் விரதம் உண்டு. ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்தில் தங்கக்கூடாது என்ற சாபத்தோடு நாள் ஒன்றுக்கு கலகம்.
ஏன் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்கக்கூடாது?
கலகம் என்பதே இந்த உலகம். என் அண்ணன் தச்சன் எனக்கிட்ட தக்கன் எனக்கிட்ட சாபம். அந்த அடிப்படையிலே
ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்கக்கூடாது.
ஆமாங்க.
அப்படி தங்குனா
இப்படி தந்தா 1008 சுக்குநூறாகி என் தலை சிரசு வெடித்து விடும் என்பது.
1008 சுக்கா கொடுக்குறீங்க.
சுக்கா கொடுக்குறா ஏ தலை வெடிக்கும்னா உனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமா?
நீங்க யார் தெரியும் 1008 சுக்காவா கொடுக்குறோம்னு?
சுக்காலாம் இல்லைங்க, சுக்காக வெடித்து விடும்.
சுக்கு மிளகு திப்புளி
அது இல்ல, அது வந்து
1008 சுக்கு நூறா.
சுக்குநூறாக வெடித்து விடும்.
அப்படி இன்னும் ஒரு தடவை வெடிக்கல.
என்ன வெடிக்கணுங்கிறது உனக்கு ஆசையா?
இல்ல வெடிச்சுச்சா வெடிக்கலான்னு கேட்கிறேன்
அதெல்லாம் வெடிக்க விட மாட்டேங்க. கலகத்தை உண்டாக்கிறோம்ல, கொடுத்திருக்கார் சார்.
அப்படின்னு உங்க அண்ணன் டக்குன்னு கொடுத்துருக்குறாரு. அதனால ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்க மாட்டீங்க.
தங்க மாட்டேன்,
சரி, நீங்க நினைச்ச மாத்திரத்துல எங்க வேணாலும் போவீங்களா?
எங்கே வேணாலும் போவேன்.
எப்பேற்பட்ட மகா முனி. ஏன் சாமி எப்ப எங்க வேணாலும் போவீங்க?
எங்கே வேணாலும் போகக்கூடிய தன்மை வாய்ந்தவன். கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை.
எங்க
அனிமா மகிமா கரிமா லகிமா பிரகாப்தி பிராமம் ஈசத்துவ தீர்த்தம் சொல்லுங்க அஷ்டமா சித்துக்களை கட்டு கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மை.
எப்படி இருந்துச்சு?
போகும்போது நல்லதா இருந்துச்சு,
அதான் கேட்கிறேன். போகும்போது எப்படி இருந்துச்சு, போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. போனதுக்கு அப்புறம் ஆமா
உங்களுக்கு தானே தெரியும். ஏன் சாமி சில பேர் போற இடத்துல வந்து வேகமா வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. சில பேர் போய் சிரமப்பட்டு போவாங்க.
சரிங்க.
அதை நீங்க போன இடம் சிரமமா போனீங்களா இல்லை சுலபமா போனீங்க?
சிரமமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் நேரடியாக போயிருவேன்.
இந்த மாதிரி நான் சொல்ற கேளுங்க.
எப்படிங்க?
சிரமப்பட்டு போகாம போகணும்னா நான் சொன்ன வழி கேளுங்க.
என்னென்ன?
4 பேர் போனதுல போங்க.
ஏய், போகும்போது நல்லதா இருந்துச்சு,
ஜி அதான் கேட்கிறேன். போகும்போது எப்படி இருந்துச்சு, போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. போனதுக்கு அப்புறம் ஆமா
உங்களுக்கு தானே தெரியும். ஏன் சாமி சில பேர் போற இடத்துல வந்து வேகமா வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. சில பேர் போய் சிரமப்பட்டு போவாங்க.
சரிங்க.
அதை நீங்க போன இடம் சிரமமா போனீங்களா இல்லை சுலபமா போனீங்க?
சிரமமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. 4 பேர் போன பாதையில போகணும். அப்பர் சுந்தரர்,
அப்ப அதே அப்பர் சுந்தர் மாணிக்கவாசகர் திருஞான அப்படி சொல்லக்கூடிய இந்த பக்தி சன்மார்க்க நெறியில போ.
திருஞான சம்பந்தர், சன்மார்க்க நெறியோட போனோம்.
அப்படி போனாத்த போன இடம் எளிதா முடியும்.
நல்லவனா வல்லவனா அந்த பூமியில வாழலாம்.
அதை விட்டுவிட்டு நீங்க ஒருத்தர் கேளுங்க, ஒருத்தர் மட்டும் ஓடுறான்னா கேட்டுட்டு ஓடணும்.
4 பேர் போன பாதையில போனா அது என்ன? ஆமா,
ஊரே சேர்ந்து ஓடுனா என்னன்னு சேர்ந்து ஓடிடணும்.
ஊர் ஓடும் போது ஒக்க ஓடுறா, ஒருத்தரா ஓடாத, ஒத்து ஓடுறா அப்படிங்கிற கணக்குங்க.
என்ன ஒரு ஒத்து ஓடு, ஒருத்தர் மட்டும் ஓடுனா
பாருங்க, ஊருக்கு வழி ஒரு வழி, ஊர் காளிக்கு ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி தனியா போக கூடாது, ஊரோட போயிடணும்.
சரி, இவ்வளவு விவரமா பேசுறீங்களே, உங்க அப்பா பேர் என்ன?
சரிங்க. பிரம்மதேவன்.
பிரம்மாவா?
பிரம்மா.
அவருக்கு என்ன வேலை?
படைக்கும் தொழில். நான்கு யோனி எழுவகை தோற்றம் 84 ஜீவராசி.
மரியாதை கெட்டு போயிடும்.
என்னையா மரியாதை?
நல்லா தானே பேசிக்கிட்டு ஏன்னா மனுஷனாயா என்ன பேசுற நீ?
நல்லா தான் இப்பவும் பேசுறேன். ஏய், என்ன பிரச்சனை இருக்க? என்ன என்ன பேசுற?
நல்லா தானே பேசுற.
நல்லா தான் பேசுறேன்.
என்ன பேசுற? நாலு வகை நோனின்ற இதுல நான் கேட்டு,
அட நாராயணா நாராயணா.
நீ தானே சொன்ன நாலு வகை நோனின்னு.
நால்வகை யோனி, அண்டசம் உப்பிசம் சராயதசம் சுபேசம், நால்வகை யோனி.
நல்லா தானே ஊத்துனா மிளகு ரசம், தக்காளி ரசம், எலும்பு ரசம்லாம்.
அருமையான ரசம், சிறப்பான சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
ஆமா. அப்புறம் என்ன சொல்றீங்க?
நால்வகை யோனி எழுவகை தோற்றம் 84 ஜீவராசிகளை படைத்தது என் தந்தை பிரம்மதேவன்.
எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பா.
எங்க அப்பா தாங்க.
மண்ணை படைத்தது, விண்ணை படைத்தது, லோகத்தை படைத்தது, இங்க இருக்கிறவங்களை பூரா படைத்தது, என்னைய படைத்தது.
எங்கப்பா? எங்கப்பா தாங்க. எங்கப்பா தான். அனைவரையும் படைத்தது எங்கப்பா. எங்கப்பாங்க.
மரியாதை கெட்டு போயிருக்கு.
என்ன என்னையா உன்னைய படைத்தது எங்கப்பா தான்.
யார பார்த்து என்ன கேட்கிற? என்னைய படைத்த உங்க அப்பா எங்க அப்பா எந்த வகையில மப்பட்டியை பிடிச்சிட்டு வெட்டினாரு? கேட்கறதுக்கு பதில சொல்லு.
ஓ, அப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் வந்துருச்சா? உங்க அப்பா எங்க போனாரு அப்படிங்கிறவரே, தண்டத்துக்கு உழைச்சது உங்கப்பா, அதுல பிண்டத்தை பிடிச்சு போட்டது எங்கப்பா, ஊரறிய செஞ்சது உங்கப்பா, ஒருத்தருக்கு தெரியாம செஞ்சது எங்கப்பா.
சரி சரி சரி. அப்போ உங்க அப்பா ஊரை தெரியாது, ஒருத்தரும் தெரியாம செய்யறாரு.
எங்க அப்பா தெரியாம செய்வாரு.
திருட்டு போய் விடுமா?
டேய்.
இல்ல.